ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: سبحانه وتعالى عما يشركون. قال النبي صلى الله عليه وسلم: من قال سبحان الله وبحمده حطت خطاياه وإن كان مثل زبد البحر، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் சுபஹுடைய தொழுகையை முடித்த பின்பு துஆக்களுக்கு பிறகு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்று நாம் ஒரு தஸ்பீகை ஓதுகிறோம். அந்த தஸ்பீகினுடைய மகிமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பொருளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபஹான என்கிற வார்த்தை மிக அற்புதமான பொருள் கொண்ட வார்த்தை. காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாம் தோன்றிய போதே அல்லாஹ் ஒருவன் என்பதை ஆணித்தரமாக பதித்தது. அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு யாரும் எந்த வகையிலும் இணை இல்லை. துன்யாவில உலகத்தில அவனை தவிர வணங்கப்பட்ட எல்லா தெய்வங்களுக்கும் மனைவி, மக்கள் என்பதாக கற்பிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது. ஆனால் இஸ்லாம் அல்லாஹுவை குறித்து சொல்லும் போது அல்லாஹு அஹத், அல்லாஹு ஒருவன், அவனுக்கு என்ன இல்லை, யாரும் எந்த வகையிலும் இணை இல்லை. அவன் லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெற்றெடுக்கல, அதாவது அவனுக்கு குழந்தைகள் இல்லை, அவன் யாராலும் பெற்றெடுக்கப்படவில்லை, அவனுக்கு தாய் தந்தை கிடையாது, மனைவி இல்லை என்பது மற்றொரு ஆயத்தில் வரும். அவன் தனக்கென மனைவியோ மக்களையோ ஏற்படுத்தி கொள்ளல அப்படின்னு அல்லாஹ் தன்னை பற்றி ஆணித்தரமாக குர்ஆனில் பேசுகிறான். ஆனால் மக்கத்து காபிர்கள் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வுக்கு மனைவி உண்டு, மக்கள் உண்டு, அதுவும் பெண் மக்கள் தான் உண்டு. அந்த பெண் மக்கள் வேற யாரும் இல்ல, மலக்குகள் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்? குர்ஆன் ஷரீஃப்ல ஆங்காங்கே சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், இவர்கள் சொல்லுகிற இந்த விஷயங்கள் எல்லாம் விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன், நீங்கியவன். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அல்லாஹ்வினுடைய பரிசுத்தத்தை நான் இங்கே எடுத்துரைக்கிறேன். அவன் உயர்ந்து விட்டான் இவர்கள் வைக்கக்கூடிய இணைகளை விட்டும்.
சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். உன்னுடைய ரப்பு முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய ரப்பு கண்ணியத்தின் ரப்பு, இவர்கள் சொல்லுகிற இவர்கள் வர்ணிக்கிற அனைத்தையும் விட்டும் நீங்கி விட்டார். சுப்ஹான். எத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்றான் தெரியும். எதுக்காக சொல்ல வர்றான்? நம்முடைய தஸ்பீகில சுப்ஹானல்லாஹ் என்பது கட்டாயம் இருக்க வேண்டும். அதை நீங்கள் ஒரு முஃமினுடைய நாவு இருக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லாமல் ஒரு முஃமினுடைய நாவு ஒரு நாளும் இருந்திடக்கூடாது. ஏன்? நம்முடைய ஆணித்தரமான நம்பிக்கை அதுதான். அல்லாஹுக்கு யாதொரு இணையும் இல்லை, துணையும் இல்லை, யாரும் கிடையாது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் அந்த தஸ்பீகை நாம் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும். ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஹதீஸ் பார்த்தேங்க, அல்லாஹுடைய ரசூல் உயிரினும் மேலான முஹம்மது ரசூல் தான் சொல்றாங்க, மன் கால சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி மட்டும் எவர் சொல்வாரோ நூறு தடவை ஒவ்வொரு நாளும் அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும். அதுதானே வேணும். பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறதானே பெரிய வாக்கியம். அதுக்கப்புறம் நம்முடைய அமல்களை கொண்டு நாம பேசிக்கலாம் எப்படியாவது. ஆனா பாவச்சுமைகளோடு போனா ஒன்றும் செய்ய முடியாது அல்லாஹ். அங்க போய் நாம வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்கணும். நமக்கு யாராவது சிபாரிசு பண்ணுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சுமைகளோடு போயிருக்கிறோம். ஒருத்தர் பெரிய சுமையை தூக்கிட்டு போகும்போது என்ன நினைப்பாரு? யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, ஒரு சாமான தூக்கிட்டு வர மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பாரா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்வுக்கு முன்னிலையில போய் நாம அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்ல நின்னோம்னா அப்ப பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பது பெரும் பாக்கியம். அதற்கு உதவுவதுதான் இதுபோல தஸ்பீஹாத்துகள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவின் பரிசுத்தத்தை நான் எடுத்துரைக்கிறேன் அவனுடைய புகழோடு சேர்த்து. பெருமக்கள் எழுதுகிறார்கள், நாம் சொல்லுகிற இந்த தஸ்பீகளை மூன்று விஷயங்கள் இருக்கிறதா ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். மூன்று விஷயங்கள் இருக்கிறதா. ஒன்று அல்லாஹுடைய தஸ்பீஹும் தஹ்மீதும். அல்லாஹுடைய தஸ்பீஹ் முதலாவது, அதாவது அல்லாஹுவை யாரெல்லாம் எந்த வகையிலெல்லாம் இணையாக்குகிறார்களோ அதையெல்லாம் விட்டு நான் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துறேன். என்னுடைய ஈமான் இதுதான். அல்லாஹோடு நான் எதையும் கூட்டாக மாட்டேன், அல்லாஹோடு நான் எதையும் கூட்டாக்க மாட்டேன் என்கிற ஆணித்தரமான நம்பிக்கை சுப்ஹான் அல்லாஹ். அடுத்ததாக வபிஹம்திஹி, அல்லாஹுவின் புகழ். உலகத்திலேயே ஒட்டுமொத்த புகழுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் தான். அதனால தான் நம்ம ஓதுகிற அல்ஹம்துலில்லாஹ்ல அந்த அலிஃபு லாமுன் ரெண்டு எழுத்து வரும். ஹம்துல்லா புகழ், அலிஃபு லாம் எதுக்கு உள்ளது அப்படின்னா அனைத்தையும் அடைய வளைந்து கொண்ட புகழ். மனிதர்கள், மற்ற உயிரினங்கள், தாவரங்கள், புழு பூச்சிகள் எல்லாமே தஸ்பீஹ் செய்யும். தெரியுமா உனக்கு? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். நமக்கு நாம நினைக்கிறோம் நாம மட்டும்தான் சுப்ஹானல்லாஹ் சொல்றோம். ஒய்யும் மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி. உலகத்தில் எந்த வஸ்துவும் இல்லை, ஆனால் அது அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்தே தவிர நமக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? வலாக்கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹு, அவர்கள் ஓதுகிற தஸ்பீஹை நீங்கள் வழங்கிட முடியாது.
அப்படியானால் சுபஹானல்லாஹி பிஹம்திஹி என்று கட்டாயம் சொல்ல வேண்டும். காரணம், அதிலே அல்லாஹுடைய பரிசுத்தமும் இருக்கிறது, அல்லாஹுடைய புகழும் இருக்கிறது. மூன்றாவதாக நம்முடைய அந்த நற்கூலிகள் அதிகமாகுவதற்கு அதில் வழிவகுக்கிறது. நாமெல்லாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, அல்லாஹுவே நான் உன்னை புகழ்றேன், நான் உன்னுடைய உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன். எந்த அளவுக்குன்னு சொன்னா அதத ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவு. படைப்பினங்களுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான படைப்புகள் உண்டு. அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவு. ஒரு எல்லா நப்சிஹி, அவன் திருப்திப்படுகிற அளவு. அல்லாஹுடைய திருப்தி என்பது கிடைத்துவிட்டால் அதை விட பெரிய நியாமத்து ஒண்ணுமே இல்லை. சொர்க்கத்துல நாம் எல்லாம் போனதுக்கு பிறகு, ஆமீன் சொல்லுங்களேன், ஆமீன். நாம் எல்லாம் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு அல்லாஹ் கேட்பானா, உங்களுக்கு நான் எல்லா நியாமத்தையும் கொடுத்துட்டேனான்னு கேட்பானா? கொடுத்துட்டீங்க அல்லாஹ். இன்னொரு நியாமத்து இருக்கிறது, அது என்னவென்றால் உங்கள் மீது என்னுடைய ரிலாவை நான் வழங்கிவிட்டேன், இனிமேல் உங்கள் மீது நான் கோபமே கொள்ள மாட்டேன். துனியாவில் இருக்கும்போது பல முறை நம்ம மேல அல்லாஹ் கோபப்பட்டிருக்கோம், நம்ம செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து. ஆனால் சொர்க்கத்தில் நம்மை உள்ளே கொண்டு வந்த பிறகு சொல்வானா சொல்வானா இதற்கு பின்பு உங்கள் மீது நான் கோபம் கொள்ளவே மாட்டேன், முழுக்க முழுக்க என்னுடைய ரிலாவை நசீபாக்கி விட்டேன். அதனாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், ஒரு ரில்வானும் மினல்லாஹி அக்பரும். அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தி என்பது, பொருத்தம் என்பது எல்லா நியாமத்தை காட்டிலும் பெரியது. அப்போ ஒரு எல்லா நப்சிஹி, அவனுடைய பொருத்தத்தின் அளவு அல்லாஹுவை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். வ அர்ஷிஹி, வ அர்ஷிஹி, அல்லாஹுடைய அரிசின் கணம் அளவு. அல்லாஹுடைய அரிசை குறித்து சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹுடைய அரிசி முழு உலகத்தையும் சூழ்ந்திருப்பதாக ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். அது எப்படி என்னங்கிற அந்த முறையெல்லாம் நம்ம வந்து விசாரிக்க வேண்டியதில்லை, தேட தேடி துருவ வேண்டியதில்லை. ஹதீஸ்ல விளக்க உரையாளர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹுடைய அரிசி என்பது விசாலமானது, உலகத்தையே சூழ்ந்திருக்கிறது, அதனுடைய நான்கு கால்களுக்குள் உலகம் இருக்கிறது. இப்போ அதாவது உலகம் அழியிற வரை அந்த அரிசை நான்கு மலக்குகள் சுமக்கிறார்கள். கியாமத்து நாளன்று அந்த அரிசுடைய மரியாதை இன்னும் கூடிரும். ஏன்னா அல்லாஹுடைய மகத்துவம் அப்ப ரொம்ப தேவைப்படும். அன்றைய தினம் அல்லாஹ் சொல்வானா, இன்னைக்கு நான் தான் எல்லாம், யாரெல்லாம் துனியாவில் ஆட்சி அதிகாரம் எல்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. அனல் ஜப்பாரு ஐனல் ஜப்பாரு, இன்றைக்கு நான் தான் அடக்கி ஆளும் அரசன். எங்கே அந்த துனியாவில் அடக்கி ஆழ்ந்த அரசர்கள் என்று அல்லாஹ் கேட்பான்.
அவனுடைய மகத்துவம் அன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருப்பதனால் கியாமத்து நாள் அன்று அந்த அரிசை எட்டு மலக்குகள் சுமப்பார்களாம். வயக்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா. அன்றைய தினம் ரப்புடைய அரிசை எட்டு மலக்குகள் சுமப்பார்கள். அப்போ அரிசினுடைய கனம் அளவுக்கு அல்லாகவே உன்னுடைய பரிசுத்தத்தை நான் எடுத்திருக்கிறேன். ஓமிதாத கலிமாத்தி, அல்லாஹ்வினுடைய கலிமாத்துகள் அவன் அறிந்துள்ள விஷயங்களின் எண்ணிக்கை அளவு. ஓமிதாத கலிமாத்தி, அது அவனுடைய கலிமாத்துகள் வார்த்தைகளை அவன் எழுதினானா இல்லையா? லவ்ஹுல் மஹ்ஃபூதில் அல்லாஹ் தன்னுடைய அந்த மஅலூமாத்துகளை அவன் துனியாவில் என்னென்ன விஷயங்களை அறிந்துள்ளானோ அவைகள் எழுதியிருக்கிறான். அந்த எழுதியிருக்கக்கூடிய எழுத்துகளின் மையின் அளவு, மிதாத் என்று சொன்னால் மை என்று ஒரு பொருள் இருக்கு, இங்க். இப்போ அவனுடைய கலிமாத்துகள் என்பது சுபஹானல்லாஹ் ஏழு கடலையும் மையாக்கி எழுதினாலும், குர்ஆனுடைய வசனத்தை பொருள் மட்டும் சொல்றாங்க, ஏழு கடல்களின் கடலையும் மையாக்கி எழுதினாலும் மா நஃபிதத் கலிமாத்துல்லா, அல்லாஹுடைய கலிமாத்துகளை எழுதி முடித்திட முடியாது. கலிமாத்து கொண்டு இந்த இடத்துல கருத்து அவனால் அறியப்பட்ட விஷயங்கள். அப்போ அல்லாஹுவினுடைய கலிமாத்துகள் அல்லாஹுவினால் அறியப்பட்ட விஷயங்களின் எண்ணிக்கை அளவும் அல்லாஹுவை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். மேலான பெரியவர்களே, இந்த தஸ்பீகை நாம் ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை நூறு முறை சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய நாவை தஸ்பீகுகளோடும் தஹ்மீதுகளோடும் தக்பீர்களோடும் தஹ்லீல்களோடும், அதாவது சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்கிற அந்த நான்கு கலிமாத்துகளை கொண்டு நம்முடைய நாவை அல்லாஹ் எப்பொழுதும் ஈரமாகவே வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.